அனைத்து தமிழர்களுக்கும் வணக்கம். நான் கண்ணன் முருகேசன், கட்டுமான பொறியாளர். நம்ம இங்கே குமாரபாளையம் சைட்டில் இருக்கோம், பத்திரி சாரோட சைட்டில் இருக்கோம். லூயிஸ் இருக்கார், ரவி மிஸ்திரி இருக்காங்க. இன்றைக்கி வந்து என்ன பண்ண போகிறோம்னா, ஃபைபர் மெஸ்ஸு ஒட்டி காட்ட போகிறோம். எதுக்கு ஃபைபர் மெஸ்ஸு ஒட்டுறோம், அதை எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது அந்த வீடியோ. பேஸ்மெண்ட்டுக்கு ஃபைபர் மெஸ் ஒட்டலாமா வேணாமா, அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வா தம்பி. ம் ஆ மிக்ஸ் பண்ணுங்க.
மிஸ் பண்ணலாங்களா?
வந்து நம்ம சிமெண்ட் எடுத்துகிட்டு சிமெண்ட்டில் வந்து தண்ணி கலக்காமல் அதை காட்டுங்க, டப்பா எடுத்து காட்டுங்க. த்ரீ not one இந்த டப்பா தூக்கி இங்கே வைங்க. ஆ இப்படி வைங்க. Doctor Fixit. ம் பாருங்க, டாக்டர் ஃபிக்ஸிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ not ஒன்னு சொல்லிட்டு ஒரு லிக்விட் இருக்குது. இது வந்து லேட்டக்ஸு, எஸ்பிஆர் லேட்டக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. வாட்டர் ப்ரூஃபிங்கும் யூஸ் பண்ணலாம், ரிப்பேரிங் ஒர்க்குக்கும் யூஸ் பண்ணலாம். அது மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காங்கிரீட் ஜாயிண்ட்டுக்கு யூஸ் பண்ணலாம், ஃபைபர் மெஸ்க்கு யூஸ் பண்ணலாம், மல்டி பர்பஸாக இதை வந்து யூஸ் பண்ணலாம். மொட்டை மாடியில் அடிக்கிற கூல் கூல் பெயிண்ட்டுக்கும் வந்து இதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணலாம். இது ஒரு லிட்டர் எடுத்து ஒரு இருபது லிட்டர் அந்த ஒயிட் பெயிண்டில் கலந்தும் நம்ம யூஸ் பண்ணலாம், சூப்பராக இருக்கும். இது வந்து மல்டி பர்பஸாக நம்ம பில்டிங் ஒர்க்கில் வந்து யூஸ் பண்ணலாம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஃபைபர் மெஸ்ஸு ஒட்ட போகிறோம். ஃபைபர் மெஸ்ஸை கொஞ்சம் எடுங்க.
கட் பண்ணி வச்சுக்க பாருங்க.
இது வந்து செயின் கோபின்லேருந்து நம்ம வாங்கினது. செயின் கோபின்லேருந்து சிக்ஸ் இன்ச்சு இருக்கிறது, அஞ்சு எம்எம்க்கு அஞ்சு எம்எம் இந்த square, six six inch one forty five G S M இருக்கிற மெஸ்ஸு, ஃபைபர் மெஸ்ஸு. இந்த மெஸ்ஸை வந்து வேணுங்கிற அளவுக்கு கட் பண்ணி கையில் ரெடியாக வச்சுருக்காங்க. சிமெண்ட்டில் வந்து தண்ணி கலக்காமல் இன்னும் கொஞ்சம் சிமெண்ட் போட்டுக்கோங்க மிஸ்ரே, தேவைன்னா
ஏ கொஞ்சம் சூடு எடுத்தா ஐயா.
இன்னும் நல்லா பேஸ்ட்டாக வரணும்.
லைட்டா ஒரு கரண்டி போடு. பத்தாது, கரண்டி எடுக்கிற மாதிரி வேணும்.
இதை அப்படியே கவர் பண்ணுறேங்க. மேஸ்திரி கிண்டுறது தெரியுதா?
சரியா இருக்கும் போல.
கிண்டு, நல்லா கிண்டுங்க. கலக்கணும், கலக்கணும், நல்லா கலக்கணும்,
கம்மியாக இருக்கு.
நல்லா கலக்கணும். இன்னும் கொஞ்சம் சிமெண்ட் சேர்க்கலாம் போல.
போங்க சார், சரியா
ஏ ரொம்ப தண்ணியாக இருக்குங்க.
இன்னும் கொஞ்சம் ஏற்றுக்கலாமா?
இல்லை இருங்க இருங்க, சரியா போச்சு, சரியா போயிடும்.
கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்க, ஒன்றும் மிக்ஸ் ஆகாமல் இருக்கு.
மிஸ்ஸிங் ஏமா இருக்கு.
ம் இது ஒரு ஒரு பாண்டு இப்படி தான் பெரிய பாண்டு வச்சுக்கலாம் மேஸ்திரி இல்லைண்ணா.
ஆ வச்சுக்கிறேன் வச்சுக்கிறேன் சார். ஒரு பழம் மட்டும் இன்னைக்கு செஞ்சுக்கிறோம், வாங்கிக்கலாம்.
ம்
பெருசாக இருக்க எடுத்து வந்துடுறேன் வீட்டில். அதுக்கு வச்சுக்கிறேன்.
இந்த ம் போடுங்க, அப்படியே விசிற மாதிரி போட்டுக்கிண்டுங்க.
டேஸ்ட் மாதிரியே இருக்கு.
அது தடவுனா ஒழுவாமல் நிற்கணும். ம் அந்த அளவுக்கு எடுத்துருவாங்க. இந்த பெயிண்ட்ரு பட்டி கலக்கிற மிஷின் வச்சுருப்பாங்களே,
அதை வச்சு
ஆ அது
அதை வச்சு பக்கெட்டில் போட்டு அடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, சூப்பராக
அடிச்சிடலாம் சார், சூப்பராக இருக்கும்.
ஆ அடிச்சிடலாம் சார்.
வரும். அதை அப்படியே அப்படியே எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம் மிஸ்திரி, அதான் பெஸ்ட்டு.
அப்படி அப்படியே எடுத்து வச்சுக்கலாம்.
கரெக்டு சார், கையே போட வேண்டியது கிடையாது.
ம் பார்த்து ஃபோன் நேரம் போயிருக்கும், ஃபோனு போங்க.
அதுக்கு தான் சார் கலக்கணும்.
ஆமாம், இது வந்து பார்த்திங்கன்னா தண்ணி கலக்காமல்
க்ளவுஸ் என்ன மிஸ்திரி?
வேற இது ஒன்று தானே.
இல்லை, கையில் அப்புறம் மாதிரி
இல்லை, பரவாயில்ல பரவாயில்ல. இது வந்து தண்ணி கலக்காமல் த்ரீ த்ரீ not one மட்டுமே கலந்து சிமெண்ட்டில் வந்து பேஸ்ட்டு க்ரியேட் பண்ணியிருக்கோம். ஆ போதும் மேஸ்திரி, இந்த அளவுக்கு இப்போ தான் இருக்கலாம் சார். ம் மேஸ்திரி அப்படியே அந்த ஒர்க்கை அப்படியே ஃபோக்கஸ் பண்ணுங்கள். மூணு மூணு ஆறு இன்ச்சுக்கு போதும் மிஸ்திரி, அதிகமாக இது பண்ண வேணாம்.
இல்லை இல்லைங்க, அவ்வளோதாங்க. சரியா போச்சு. ம், இது ஒன்று வச்சுக்கலாம்.
கலர் பத்தியா சார் எப்படின்னு கலரு
இப்படியே வரும்.
அது பார்த்தா விலையேன்னு தெரியுது. இது போடுறவன்.
சிமெண்ட் கலரோடு சேர்ந்ததும் இந்த கலர் வந்துச்சு, ப்ளூ கலர் வந்துருக்கு. கீழே சிந்த விடாதீங்க.
ம்.
அளவு பார்த்து வெட்டிட்டீங்களா கரெக்டா?
ஆ, அதான் பார்த்து.
விட்டுருங்க விட்டுருங்க, மண் வரும். நான் நெக்ஸ்ட் போடும்போது சாக்கு வச்சு
ம் அவரை கூப்பிடுங்க, எங்கே இருக்கார்?
கோபாலே, கோபாலே,
ம் நான் கோபால்.
வாங்க வாங்க வாங்க. அடிக்கல பிடிக்கல.
இந்த அளவு ஒன்று இருக்கு.
அதான்.
அது இருங்க இருங்க, கரெக்டாக வச்சாச்சா?
ஆ,
ஆ அப்படியே தடவி விடுங்க.
அப்படியே எடுத்துடுங்க. கரண்டிலே கூட பண்ணலாம். சரி சார், சரி.
கையிலே தடவி விட்டுடலாம் சார். கையில் தடவுனா அந்த பால் நல்லா ஏறி வரும் சார் மேலே. ஆமாம், அதுக்கு இன்னும் கொஞ்சம் அப்புறம் இதை எக்ஸ்ட்ராவாக யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நல்லா கேப் இல்லாமல் தடவுங்க. வலை தெரியல, ஆனால் அந்த இது தெரியாமல் ஜல்லடை மாதிரி தெரியாமல் தடவுங்க அப்படியே. ஆ ஆ இதே அமுத்துனா ஏறிக்கும் அப்படியே.
ஏ ஏறிக்கணும் போல இருக்கு. அப்படியே உள்ள வச்சுக்கிறேன்.
சிக்கன் மிஸ்லாம் வந்து ஆணி போடணும், சல்லடிக்கணும்.
ஆமாம் சார். ஸ்டார்ட் பண்ணுறவட.
போதும் மிஸ்திரி, இருக்கிறதுலே தடவி விட்ருங்க மிஸ்திரி.
அதான் நாங்கள் இருக்கிறதே அதை காட்டுறேன்.
ஆமாம்,
இது எனக்கு வேலை போகுது.
இதெல்லாம் கரெக்டாக கொஞ்சம் வேஸ்டேஜ் குறைச்சி ஓரளவுக்கு யூஸ் பண்ணணும்.
ஆ, அதை பண்ணிக்கிறேங்க.
ஓகேவா?
ஆ ஆ
கணம் ரொம்ப ஏற்ற வேண்டியதில்லை. இது வந்து ரொம்ப திக்னஸ் கம்மி தான்.
இல்லை, லேசாக இருந்தால் போதுங்க.
இது ஒட்டி ஒட்டிக்கிட்டால் போதும்.
ஆ
அதில் அதில் அப்படியே இழுத்தாவே ஏறிக்கிற ஆட்டோமேட்டிக்.
ம் அதில் இழுத்தாலே வந்துடும். ஏறலைன்னா லேசாக எடுத்துக்கோங்க. அது மாதிரி ஓட்டணும். இனிமேல் ஓட்டும் போது இந்த வேஸ்ட்டு சைடையும் பார்த்துக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கோங்க.
ஆ
இப்போ இதை வேஸ்ட் பண்ணாமல் இன்னொன்று ஒட்டிடுங்க.
ஒட்டிடுங்க. ரெண்டு தான் எடுத்து வச்சுருங்க.
ம்
இல்லை, பேஸ்ட் வேஸ்ட் பண்ண வேண்டாம்.
வேஸ்ட்டு தான் சார்.
அதுதாங்க அதாங்க ரெண்டு வாட்டி அறுத்து வச்சுக்கிறேன்.
வேஸ்ட் தான்,
திருப்பி தடவாதீங்க, வந்துடும்.
வேஸ்ட்
திரும்ப தடவக்கூடாது, அவ்வளோதான். தடவை தடவை வர ஆரம்பிச்சிடும் மேலே.
வேஸ்ட்டு தான். அவுட்ரு ஃபுல்லாக போய் ஒட்டிடலாம்னு நினைக்கிறேன்.
தண்ணி
அது மாதிரி இது ஹரிசாண்டலாக அடிக்கணும்.
ஆ ஆமாம், போட்டுக்க. இப்போ சாக்கு ஒன்று போடு. க்ளவுஸ் போட்டுக்கிட்டால் கையாலே தடவி விட்டுறலாம் மாட்டுக்கு.
ஆமாம் சார்.
அதான் அதான் இல்லை இல்லை க்ளவுஸ் போட்டுக்கிட்டு தான். க்ளவுஸ் போட்டால் கையாலேயே கூட நைஸாக தடவிடலாம் போல இருக்குது.
இல்லை, போ போ போ, அதையும் வச்சு அழுத்துங்க, சரியா போகுது. அதுக்கெல்லாம் ஏறுது.
சரி இருக்கட்டும், இன்னொரு பிட்டு ஒட்டிக்கலாம். அதை பற்றி என்ன? ஒரு லிட்டர் எடுத்தோம் சார் அளவு பார்க்குறதுக்காகவே. கரெக்டாக.
ஒரு லிட்டர்
ம் கொஞ்சம் குறைச்சி எடுத்தோம்.
எனக்கு தெரிஞ்சு ஒன்றுக்கு ஒன்று போட்டால் கரெக்டாக இருக்கும்.
என்ன ஒன்று பண்ணு தண்ணியா
சும்மா அந்த அந்த இதுக்கு பதம் கிடைக்கிறது.
கையிலே கலந்துக்கலாம், கையிலையும் கலந்துக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
போட்டு பக்கெட்டில் போட்டு கலைக்கலாம். இது இது மட்டும் வாங்கி கொடுங்க, ப்ளவுஸு
கையாலே கிண்டிக்கலாம், பெஸ்ட்டு தான்.
ஐயோ வச்சு போடல.
க்ளவுஸு நல்லா க்ளவுஸாக ப்ளாஸ் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் லிட்ரு லிக்விட் எடுத்தோம். அதுக்கு சிமெண்ட் பேஸ்ட்டு ரெடி பண்ணோம். மூணு ஸ்டிப் ஒட்டியிருக்கோம் அஞ்சு அடியில். இப்போ வந்து பதினஞ்சு அடிக்கு வந்து ஒட்டியிருக்கோம். ஒரு லிட்ரு எடுத்தோம்னா நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது அடி ஒட்டலாம். இது நாங்கள் என்ன ஐடியா பண்ணியிருக்கோம்னா, அவுட்டர் கம்ப்ளீட்டாக வந்து ஃபுல்லாகவே டைல்யூட் பண்ணாமல் இதையும் இன்னரில் வந்து ஒன் இஸ்ட் ஒன்னாக டைல்யூட் பண்ணால் ஒரு நாற்பது அடிக்காக நம்மளுக்கு கிடைக்குங்கிற மாதிரியும், ஏன்னா இது ரேட்டும் நல்லா காஸ்ட்லியாக இருக்கும், இந்த மாதிரி பண்ணியிருக்கோம். ஆனால் இது ரொம்ப சூப்பராக இருக்கும், அந்த வேலையும் நல்லா செய்யும். இங்கே ரெண்டு ஒட்டியிருக்கோம், அங்கே ஒன்று ஒட்டியிருக்கோம். பேஸ்மெண்ட்டுக்கு ஒட்டணுமா அப்படின்னா ஒட்டலாம். இதில் என்ன இருக்குது? காலமு செங்கல் ரெண்டும் வேறு வேறு ஃபிசிக்கல் கேரக்டர் இருக்கிற பொருள். அப்போ இதோட வெப்பநிலை வேறு, இதோட வெப்பநிலை வேறு, விரிவு தன்மை வேறு. அப்போ இந்த இடத்துலையும் கிராக் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது தானே. அந்த கிராக்கை தவிர்க்கிறதுக்கு தான் இதை போடுறோம். ரெண்டாவது வந்து வாட்டர் ப்ரூஃபிங்காகவும் இருக்கணுங்கிறதுனால இந்த லிக்விட் நம்ம யூஸ் பண்ணுறோம். இதை யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு வெடிப்பு வரதே கண்டிப்பாக தவிர்க்கலாம், அந்த ஜாயிண்டில் வர வெடிப்பை. அதனால நம்ம இந்த ஃபைபர் மெஸ்ஸை யூஸ் பண்ணுறோம். ஃபைபர் மெஸ்லேயுமே நம்ம யூஸ் பண்ணுறதே சைன் கோப்பி யூஸ் பண்ணுறோம், நல்லா சூப்பராக இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரோல் நானூற்றி ஐம்பது அந்த ரேஞ்சில் நம்ம வந்து வாங்கிட்டு இருக்கிறோம். ஐம்பது மீட்ரு வரும். அப்போ வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து செய்யும்போது நம்ம வேலை இன்னும் தரமாக நம்ம எடுத்துகிட்டு போக முடியும். அதுக்கு தான் நம்ம வந்து இந்த விஷயங்கள் சொல்லித்தரோம். நீங்கள் வந்து இந்த லிக்விட் போட முடியல அப்படின்னா நீங்கள் ரெகுலர் வந்து நார்மல் சிமெண்ட் போட்டும் பண்ணலாம். அதை விட இது வந்து ரொம்ப எப்படின்னா ரொம்ப தரமாக இருக்கும். அதனால தான் இந்த விஷயத்தையும் பகிர்ந்துக்கிறோம். முடிகிறவங்க இந்த மாதிரியும் ஃபாலோ பண்ணுங்கள். இல்லைன்னா டைல் பண்ணி ஒன்று is to ஒன்றுக்கு டைல் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். இல்லையா நீங்கள் வந்து சிமெண்ட் பேஸ்ட் வச்சும் நீங்கள் ஒட்டுங்க. ஆனால் இது வந்து ரொம்ப பெஸ்ட்டு ப்ராக்டிஸ்ன்னு நான் வந்து ஃபீல் பண்ணுறேன். நிறைய இடத்துல நம்ம இதை பண்ணுறோம். அதனால் இந்த விஷயத்தை நம்ம பகிர்ந்துக்கிறோம். ஹரிசாண்டலாகவும் இதுலேயும் ஒட்டணும். இங்கே கீழே மண்ணை பறிச்சுட்டு பீம்லேயும் ஒட்டணும். ஒரு பிட்டுக்கு பார்த்தீங்கன்னா நாலு அப்படியே இந்த செங்கலை சுற்றி நாலு பக்கமும் ஒட்ட போகிறோம். இங்கெல்லாம் பீம் நல்லா தெரியுது பாருங்கள். இங்கெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அந்த சிமெண்ட்டு பிசுறுலாம் இல்லாமல் க்ளீன் பண்ணிட்டு தண்ணி ஊற்றி விட்டுட்டு சுத்தம் பண்ணிவிட்டு அந்த சிமெண்ட் பேஸ்ட்டு அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே ஒட்டிட்டு விட்டா முடிஞ்சிச்சு, காஞ்சிரும். இன்றைக்கி பூசணும், இன்றைக்கி ஒட்டுனா நாளைக்கு பூசலாம். இல்லை மினிமம் மூணு நாள் க்யூரிங் கூட பண்ணலாம், தவறில்லை. ஆனால் இன்றைக்கி ஒட்டிட்டு இன்றைக்கே பூசக்கூடாது. அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, கண்டிப்பாக ஒரு யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் தான். உங்களுக்கும் பிடிச்சிருந்ததுன்னா அதை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். நாங்கள் என்ன ப்ராண்ட் யூஸ் பண்ணுறோம், எப்படி யூஸ் பண்ணுறோங்கிறத உங்களுக்கு சொல்லியிருக்கேன், எப்படி யூஸ் பண்ணலாங்கிறதையும் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதே மாதிரி நம்ம தொடர்ந்து கன்ஸ்ட்ரக்ஷனில் நம்ம என்ன விஷயம் ஃபாலோ பண்ணுறோங்கிறத வீடியோ பண்ணிகிட்ருக்கோம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த நல்ல ஒரு வீடியோ சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.